அன்பர்களே, இந்த வீடியோவில் நாம் கன்னி ராசிக்காரர்களுடைய குணநலன்களை பார்ப்போம். கன்னி ராசிக்காரர்களுக்கு உண்டான யோகாதிபதிகள் யார், அவயோகாதிபதிகள் யார் அப்படிங்கிறத பார்ப்போம். கன்னி ராசிக்கு அதிபதி புதன். கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே அவயோகத்தை உண்டு பண்ணக்கூடியவர்கள் வந்து மூணு பேர் இருக்கிறாங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு அவயோகத்தை உண்டு பண்ணக்கூடியவர்கள் ஒன்று சந்திரன், இவர்களுக்கு நன்மை செய்வது குறைவாகத்தான் இருக்கும். அடுத்தது செவ்வாய், இவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய விதம் குறைவாகத்தான் இருக்கும். அடுத்தது குரு. இந்த மூவருமே இந்த ராசிக்கு அவ்வளவு பெரிய நன்மை செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் இந்த மூவருமே இந்த ராசிக்கு ஒரு பெரிய க கெடுதல்களை செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மையிலே தான் இருப்பாங்க. இதில் சனி யோகாதிபதியாக விளங்குறான், சுக்கிரன் யோகாதிபதியாக விளங்குறான், சூரியன் யோகாதிபதியாக இருக்கார். சந்திரன் அவர் வந்து ஒரு ரொம்ப பெரிய கெடுதல்கள்னு சொல்ல முடியாது, அளவாக கெடுதல் செய்து கொள்வார். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இரக்கம் வந்து மனதளவில் இருக்கும், ஆனால் வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. கொஞ்சம் சுயநலமாக யோசனை செய்வார்கள். முக்கியமாக பெண்களுக்கு உண்டான குணநலன்கள் ஆண்களாக இருந்தால் இவர்களுக்கு இருக்கும். பெண்களுக்கு உண்டான அந்த ஒரு ஏளனமான ஒரு பேச்சு, அந்த ஒரு ஏளனமான ஒரு மற்றவர்களை பார்த்து சமிக்ஞை பண்ணுறது, இந்த விஷயங்களெல்லாம் இந்த கன்னிராசிக்காரர்கள், அதுவும் குறிப்பாக ஆண்கள் அதிகமாக இதை வைத்திருப்பார்கள். பெண்களுக்கு இயல்பாகவே அது இருக்கும். ஆனால் கன்னிராசி பெண்களுக்கு இயல்பை விட எச்சாக இருக்கும். அதே கன்னிராசி ஆண்களுக்கும் அதே மாதிரி தான் அந்த ஏளனம், ஒரு வரட்டுத்தனமான ஒரு பிடிவாதத்தன்மை, இது எல்லாமே இருக்கும். ஆனால் மற்றவரோட பேசும் பொழுது ரொம்ப குழு குழு குழுன்னு பேசிடுவாங்க. ஆனால் தன்னை வெளிக்காட்டிக்கும் பொழுது ரொம்ப ஒரு முடிந்தவரை நல்லவனாகவே வெளிக்காட்டி கொண்டே இருப்பார்கள். இவர்கள் வந்து கடுமையாக உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவர்கள் உழைப்பது யாருக்கென்று இவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். முதலாளி ஆகணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப நினைக்கவே மாட்டாங்க பல பேர். இந்த இவர்கள் வந்து தொழில் செய்து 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 தனத்தை சம்பாதிக்கணும், வேலை செய்து செய்து தான் தொழில் சம்பாதிக்கணுமே ஒழிய தொழில் தொடங்கி அதில் ஒரு வருமானம் பார்க்கலாம் அப்படிங்கிறது கன்னிக்கு எப்பொழுதுமே இருக்காது.
கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக அவர்களுடைய பங்காளி வகைராக்கள், அதாவது அப்பாவளி சொந்தங்கள், அவர்களுடைய உற்றார்கள், உறவினர்கள் சொல்லக்கூடிய இவர்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் அவர்களுடைய செல்வத்தை அபகரிப்பதில் குறியாகத்தான் இருப்பாங்க. கன்னியாராசிக்காரர்கள் இந்த விஷயத்தில் ஏமாந்து போயிடுவாங்க. தன்னுடைய உறவினர்கள் விஷயத்தில் ஏமாறுறது கன்னியாராசிக்காரர்கள் அதிகமாக இருப்பாங்க. இவர்கள் வந்து தங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக வழிநடத்தணும் வழிநடத்தணும்னு வாழ்க்கை முழுவதும் யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவர்களுக்கு வயதே ஆயிடும். ஆனாலும் அந்த யோசனை அப்போதும் விடாது. அறுபதுல ஆனாலும் எண்பது வயதில் நாம் சிறப்பாக வாழ்வோங்கிற நம்பிக்கையிலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவர்கள் மற்றவர்களுக்காகவே வாழ்ந்து மடிபவர்கள். அதாவது தனக்கு என்று அவர்கள் வந்து சேர்த்திக்கணும்னு நினைச்சாலும் தன்னை சுற்றி இருக்கிறவர்கள் அவரை வந்து நிம்மதியாக வாழ விடமாட்டார்கள். கன்னியாராசிக்காரர்களை என்றுமே அவர்களுடைய போக்கில் தயவு செய்து விடுங்கள். அது பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை அவர் வீட்டில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, கன்னியாராசிக்காரர்களை பொறுத்தவரை அவர்களுடைய சுபாவத்தை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. இது ஆண்களுக்கு ரொம்பவுமே உண்மையான விஷயம் இது. அதனால் இவர்கள் வந்து சுபாவம் வந்து மெதுவாகத்தான் இவருடைய சுபாவம் இருக்கும். அந்த சுபாவத்தை மெதுவாகத்தான் நீங்களும் மாற்றணும். இவர்களை வந்து அவர்களுடைய போக்கில் விட்டு தான் நீங்கள் பிடிக்கணும். வேற எந்த வகையிலும் இவர்களை வந்து அந்த மூக்கணாங்கயிறு போட்ட மாதிரியெல்லாம் இந்த வேலைகளை கன்னியாராசிக்காரர்களிடத்தில் தயவு செய்து வைத்துக் கொள்ளாதீர்கள். இவர்கள் வந்து பிறருக்கு உபகாரங்கள் செய்வதற்கெல்லாம் ரொம்ப இஷ்டப்பட்டு போவாங்க. தன் நிலையை வந்து மற்ற இடத்தில் வெளிக்காட்டிக்கணுங்கிற ஒரு ஒரு மனப்பான்மை இவர்களுக்கு இருக்கும். ஆனால் அது சுயநலமாகத்தான் இருக்கும். பொதுநலமாக மாற்றிக்கொண்டால் இவர்களுக்கு வெற்றி உண்டு. எக்காரியத்திலையும் ஒரு ஞானத்தை வந்து பெற்றிருப்பாங்க. எந்த காரியம் செஞ்சாலும் அது சரியாக செய்யணுங்கிற ஒரு ஒரு ஞானத்தை இவங்க எப்பொழுதுமே வச்சிருப்பாங்க. சமூக சேவைகள் இந்த இடத்துக்கெல்லாம் வந்து இவங்க முதலாளாக நின்றுருவாங்க கன்னிராசிக்காரர்கள். இதுவரைக்கும் கன்னிராசிக்காரர்களுடைய இந்த இயல்புகளை பார்த்தோம். நன்றி.